நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். அமைச்சர் KKSSRR ஆலோசனையின்படி சாத்தூர் தொகுதி வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியம் அப்பநாயக்கன்பட்டி வாக்குச்சாவடி எண் 98 இல் பரப்புரை நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டியன் தலைமையில் அவை தலைவர் திருப்பதி முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிவசங்கர், சரவணன், ராஜேந்திரன், பாலசுப்பிரமணியன், சீனிவாசன், விவேகானந்தன், முன்னாள் கவுன்சிலர்கள் முருகேசன், கோவிந்தராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள், இளைஞர் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பரப்புரை சிறப்பாக நடைபெற்றது. NEWS 20 D Tamil செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா. அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.